Hello friends, welcome to our channel Honey Maths VT. பின்னத்தோட வகைகளின் பெயர்கள் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குங்க. அவை ஒவ்வொரு வகைகளுக்கும் பெயர் காரணம் உதாரணத்தோடு உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்க தான் இந்த வீடியோ. முன்னாடி பார்ட் 1 வீடியோவில் பின்னத்தின் வகைகளில் முறையான பின்னங்கள், முறையற்ற பின்னங்கள், கலப்பு பின்னங்கள் பற்றி தெளிவாக பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அதையும் பார்த்துருங்க. இன்னைக்கு பின்னங்களின் வகைகளில் சமமான பின்னங்கள், ஒத்த பின்னங்கள், சமபகுதி அல்லாத பின்னங்கள், அலகு பின்னங்களின் வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸ் சம்மந்தமாக எல்லா யூஸ்ஃபுல் வீடியோஸும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பின்னங்கள் பற்றின எல்லா தகவல்களும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். சமமான பின்னங்கள், ஈக்குவலன்ட் ஃப்ராக்ஷன்ஸ். எண்கள் வெவ்வேறாக இருந்தாலும் மதிப்பில் சமமாக இருக்கும் பின்னங்கள் சமமான பின்னங்கள்னு சொல்லிட்டு சொல்கிறோம். உதாரணமாக 2இல் 1, 4இல் 2, 6இல் 3 இவைகள் சமமான பின்னங்கள். எப்படின்னா 2இல் 1 அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த 4இல் 2 சுருக்கினால், அதாவது பகுதியும் தொகுதியும் ஒரே எண்ணால் வகுத்தால் அதனை சுருக்கி எழுதிடலாம். இப்போ இது ரெண்டையும் பாருங்கள், இது ரெண்டுமே இரண்டாம் வாய்ப்பாட்டில் வகுப்படும். ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம இரண்டாம் வாய்ப்பாட்டில் வகுத்து எழுதுனா அதனோட மதிப்பு 2இல் 1. அதே மாதிரி 6இல் 3 மூன்றாம் வாய்ப்பாடில் வகுப்படும். அப்போ இது ரெண்டுத்தையும் மூன்றாம் வாய்ப்பாடில் சுருக்கி எழுதுனா 2இல் 1. ஆக எண்கள் வேறுபட்டு இருந்தாலும் அதனை சுருக்கி எழுதும் போது அதனோட மதிப்பு மாறாமல் இருக்கும். இதனை சமமான பின்னங்கள் என்று சொல்கிறோம். இது உங்களுக்கு புரிஞ்சுதா? ஒரு லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். அடுத்து ஐந்தாவதாக ஒத்த பின்னங்கள், லைக் ஃப்ராக்ஷன்ஸ். பின்னத்தோட பகுதியில் உள்ள எண்கள் அனைத்தும் ஒரே எண்ணாக இருந்தால் அவை ஒத்த பின்னங்கள் எனப்படும். உதாரணமாக 5இல் 2, 5இல் 3, 5இல் 4. இந்த பின்னத்தோட பகுதிகளை பாருங்களேன், இது எல்லாமே 5 என்ற எண்ணு இருக்குது, சரிங்களா? அதனால் இந்த பின்னங்கள் எல்லாமே ஒத்த பின்னங்கள் என்று சொல்கிறோம். அடுத்து ஆறாவதா சமப்பகுதி அல்லாத பின்னங்கள், அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸ். பின்னங்களோட பகுதிகள் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா லைக் ஃப்ராக்ஷன்ஸ் சொன்னோம். அதே மாதிரி பின்னங்களோட பகுதிகள் வெவ்வேறு எண்களாக இருந்தால் அது சமப்பகுதி அல்லாத பின்னங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உதாரணத்துக்கு 12இல் 7, 15இல் 9. இதில் பின்னங்களோட பகுதிகளை பாருங்கள், இதில் 12 வந்திருக்கு, இதில் 15 வந்திருக்குது.
அப்போது வெவ்வேறு பகுதிகள் வந்து வெவ்வேறு எண்களாக இருந்தால் அதை வந்து நம்ம சமபகுதி அல்லாத பின்னங்கள், அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸ்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த லைக் ஃப்ராக்ஷன்ஸும் அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இதில் நமக்கு நிறைய கொஷின்ஸ் எக்ஸாம்ஸில் கேட்பாங்க, கூட்டல் கழித்தல் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இது என்ன ஃப்ராக்ஷன்ஸில் வந்திருக்கு நம்ம தெரிஞ்சால் தான் நம்ம ஈஸியாக அதை நம்ம சால்வ் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த வீடியோவில் இதை பற்றி நம்ம தெளிவாக நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் லைக் ஃப்ராக்ஷன்ஸ் அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸை வச்சுட்டு கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தலும் வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அதையும் பார்த்துட்டிங்கன்னா எப்படி பண்ணுறதை நம்ம ஈஸியாகவும் தெரிஞ்சுக்கலாம். இறுதியாக பின்னங்களின் வகைகளில் ஏழாவது அலகு பின்னங்கள், யூனிட் ஃப்ராக்ஷன். இது ரொம்பவே ஈஸிங்க. பின்னங்களின் தொகுதி எண்கள் 1 என்ற எண்ணாக இருந்தால் அது வந்து அலகு பின்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். உதாரணமாக 2இல் 1, 3இல் 1, 9இல் 1, 15இல் 1. இவ்வாறாக ஒவ்வொரு பின்னத்தின் தொகுதி எண்களும் 1 இருக்குமாறு இருந்தால் அது அலகு பின்னம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போது இந்த பின்னங்களோட வகைகளை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? இது எல்லாமே கண்டிப்பாக நம்மளுக்கு எக்ஸாம்ஸில் பயன்படும். அதுக்காக தான் இந்த வீடியோவை உங்களுக்காக நாங்கள் எடுத்து போடுறோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்தது? கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நம்புகிறோம். நம்ம சேனலில் ஏற்கனவே இன்னும் நிறைய வீடியோஸ் தமிழில் தெளிவாக புரிகிற மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்களையும் பார்த்துருங்க, உங்களுக்கு உபயோகப்படும். கணிதத்தை சிம்பிளாக எப்படி நம்ம கற்றுக்கிட்டு டிஎன்பிஎஸ்சி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸில் விரைவாக விடை கண்டுபிடிச்சி அதை நம்ம சீக்கிரமாக போடுறதுக்கு தான் நம்ம சேனலை உருவாக்கியிருக்கோம். ஸோ மேக்ஸ் கற்றணும்னு நினைக்கிறவங்க, மேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க, ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக வீடியோஸ் போடும்போது நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். நம்மளுக்கும் வீடியோ பார்க்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thank you.